ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பின்னாடி ஒருத்தர் என்னமோ பண்ணின்னு இருக்காரு. என்ன பண்ணுறீங்க?
ஒன்றும் பண்ணல ஃப்ரெண்ட்ஸ்.
ம், ஒன்றும் பண்ணல, ஒன்றுமே பண்ணல.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், கடைக்கு போகலான்னு இருக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் இப்போ
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நீங்கள் என்ன விளாக் பார்க்க போறீங்கன்னா, நம்ம வந்து சண்டே விளாக் தான் பார்க்க போகிறோம். அதுவும் இன்னைக்கு இந்த சண்டே தான்,
பாப்பா செய்கிற பிரியாணி
நான் அதை சொல்ல வரல. அதுவும் இன்னைக்கு வந்து லாஸ்ட் சண்டே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நான்வெஜ் சாப்பிட்றது.
புரட்டாசி மாதம் லாஸ்ட் சண்டே.
ஏன்னா நமக்கு வந்து அடுத்த சண்டேலாம் வந்து புரட்டாசி மாதம் வந்துடும். அதனால ஒன் மந்த்துக்கு நாங்கள் வந்து நான்வெஜ்ஜே சாப்பிட மாட்டோம் ஃப்ரெண்ட்ஸ், ஒன்லி வெஜிடேரியன் மட்டும்தான் இல்லை.
ஆமாம், பெருமானே அவருக்காக
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், அவருக்காக நாங்கள் ஒன் மந்த்து விரதம் இருப்போம் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களாம் விரதம் இருப்பீங்களா இருக்க மாட்டீங்களா சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதனால் இந்த சண்டே வந்து நம்ம ஸ்பெஷலாக செலிப்ரேட் பண்ணோம்ல, ஏன்னா ஒரு மாதம் நம்ம விரதம் இருக்க போகிறோம். அதனால் இனி சண்டே வந்து ஸ்பெஷலாக பண்ணோம். நான் வந்து ஃபஸ்ட் டைம் இல்லை பிரியாணி செய்ய போகிறேன். இந்த வீட்டுக்கு வந்து நம்ம செய்யலாம்ல, வீடியோ போடல, போட்டோமா?
செஞ்சிருக்குமே. போட்டிருக்கோம் போட்டிருக்கோம்.
போடல, தெரில ஃப்ரெண்ட்ஸ், போட்டோமா இல்லையான்னு.
ஒரு வாட்டி சாம்பார் சாதம் செஞ்சு அம்மா அப்பாவுக்கு கொடுத்துமே.
ஆனால் அந்த வீடியோ எடுத்தோமா தெரியல ஃப்ரெண்ட்ஸ்.
தெரியலையே.
ஆனால் இன்றைக்கி தான் வந்து நாங்கள் பிரியாணி ரொம்ப நாள் கழித்து செய்கிறோம். ஆனால் பிரியாணி, அதான் இங்கே வந்து பிரியாணியோட செலிப்ரேட் பண்ணலாம் சொல்லிட்டு
Biryani with sixty five chilli sixty five
இப்போ தான் அம்மு வந்து கடைக்கு போகிறார் ஃப்ரெண்ட்ஸ், சிக்கன் எடுக்க.
chicken எடுக்க அம்மா
நான் வந்து வீட்டில் எல்லாத்தையும் ரெடி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவில் இருக்கோம். சீக்கிரம் போயிட்டு வந்துடுறியா?
முடிவில் இருக்கும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போயும் மணி பன்னெண்டாச்சு.
கண்டிப்பாக ஒரு ஒரு மணி நேரத்தில் வந்துடுறேன்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
போலாம்.
இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் எப்போ கறி வாங்க ஆரம்பித்தேன், இப்போ தான் வராரு சார். பார்க்குறாரு பாருங்க எப்படி போன மாதிரி.
எப்பா
ம்,
நான் ஒரு கணக்கு போட்டா அது ஒரு கணக்கா போயிடுச்சேப்பா.
என்ன ஆச்சா?
இரநூத்தி நாற்பது ரூபாவாம்பா ஒரு கிலோ கறியா.
கிலோவா? ஆ, இப்போ என்ன பண்ண?
என்ன பண்ண, என் செல்ல குழந்தைய எடுத்துக்கிட்டு போனேன்ல,
ஜிபே பண்ணிட்டியா? ஏன்னா நான் என்ன சொன்னேன்னா, புரட்டாசி மாசம் பிறகு போதில்ல,
ஸ்டார்ட் ஆகுது. மூணு நாளாவே மூணு நாள் முன்னாடி ஏறிச்சான்.
இன்னைக்கு எல்லாரும் கண்டிப்பா வாங்கி சாப்பிடுவாங்க நல்லா தாராளமா. அதனால
போனோடனே என்னது இருநூத்தி நாற்பது ரூபாவா?
நான் உனக்கு உங்ககிட்ட கொடுத்தது எவ்வளோ? இரநூறுவா கொடுத்தேன்.
என்ன பண்றது?
சரிவா, உனக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன் பாரு.
இதோ வந்துட்டேன். என்னப்பா பண்ணலாம்?
இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து வெங்காயம் எடுத்து வச்சுட்டேன், தக்காளி, இப்போ இதெல்லாம் அரிஞ்சிட்டோன்னு வச்சுக்க ஈஸியாக வேலை முடிஞ்சிடும். உனக்கு வந்து புதினா கிள்ற வேலை தான் உனக்கு.
சரி சரி.
ம்,
என்னப்பா என்னப்பா பண்ணலாம்?
இது ஃபர்ஸ்ட் சிக்கன் வந்து மசாலா போட்டு ஊற வச்சிடலாம்.
ஆ
சிக்ஸ்டி ஃபைவ்க்கோ பிரியாணிக்கோ.
ஆ
நான் உனக்கு தான் தெரியும்ல, நான் பிரியாணி கூட மசாலா போட்டு ஊற வச்சுதான் சிக்கன் போடுவேன்.
அப்படி என்ன? சரி ஓகே.
ஏய், சாப்பிட்டதே இல்லை, அந்த மாதிரி சீன் போடுற. அதனால ஃபர்ஸ்ட் கிளீன் பண்ணிக்கலாம் நம்ம.
ம்
அந்த வேலை முடிஞ்சிச்சுன்னா வச்சுக்கோ, அது ஊறினே இருக்கும். அதுக்குள்ள நம்ம வந்து இது பண்ணிடலாம், காயில அரிஞ்சுக்கலாம்.
எது பண்ணிடலாம்?
காய் இல்ல, வெங்காயம் தக்காளி,
வெங்காயம் தக்காளி.
வெங்காயம் தக்காளி.
வெங்காயம் கிடையாது, வெங்காயம்.
சரி வெங்காயம் அப்போ வெங்காயம்.
என்னப்பா பூண்டு உரிக்கிறீங்களா?
இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைக்கணும்ல, அதுக்காக.
ம் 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 ம்.
எங்க நம்ம தங்கத்தை காணோம் ரொம்ப நேரமா.
தங்கத்தை தங்கத்தை தான் நீ வந்து நாடு கடத்திட்டியே.
நானா?
ஆ ஆ.
நீதான்.
என்னப்பா மசாலாலாம் போட்டாச்சா?
ம்
பாரு, செம வாசனை ஆகுது.
லெமனு
ஓ, தயிர் ஊற்றல?
தயிர் ஃபர்ஸ்டே ஊத்திட்டேன்.
அதான் கட்டி ஆயிட்டு மசாலா.
உள்ள இதுவாயிடுச்சு, புடிச்சிக்கிச்சு.
ம், எதுவாயிடுச்சு? பிடிச்சிக்கிச்சா?
மா மாவை வந்து தயிர் கெட்டியா புடிச்சிக்கிச்சு.
ம் பா. ம்
லெமன் போட்டோம்னா அந்த புளிப்பு டேஸ்ட் இருக்கும்.
ம் ஓ ம் ஒரு நீங்கள் ஒரு சப்பு மாஸ்டர்னு நினச்சேன்.
அதனால எப்படி மாஸ்டரா?
ஓ, ஷெஃப் ஷெஃப் ஷெஃப். ம்,
இந்த உப்பு இருக்கான்னு பாரு.
நல்லா போகணுமா? சரி கொடுங்கள் தாங்கள். என்னப்பா மசாலா போட்டாச்சா?
ஆ மசாலா போட்டது பாரு. இப்பதான் மசாலா போட்டாச்சு, ஊற வச்சிருக்கோம்.
ஓ ம்,
நம்ம வந்து கலருக்காக எதுவுமே ஆட் பண்ணல, அதனாலதான் கலர் இல்லாம இருக்கு. நம்ம வந்து கேசரி பவுடர் யூஸ் பண்ண மாட்டோம்ல.
ஓகே ஓகே. நான் தான் வேணான்னு சொல்லிட்டேன்ல, என்னை கேட்ட நான் தான் வேணான்னு சொல்லிட்டேன்ல கேசரி பவுடரு.
ம் அதனால நம்ம அப்படியே வச்சிருக்கிறதால அந்த கலர்ல இருக்கு.
ம், ஓகேவா?
ஓகேவா? இப்ப அடுத்து பிரியாணிக்கு மசாலா போட்டு ஊற வைக்க போறேன்.
ம், அடிச்சுட்டா ஃப்ரெண்ட்ஸ்.
எங்க இருக்கிற? ஏய் எங்க இருக்கிற?
இங்கே தாங்கிறான்.
இல்ல உன்னை கல்யாணம் பண்ண என்ன கண் கலங்காம பாத்துப்பேன் நினைச்சா இப்படி அழ வச்சுன்னுக்குற.
ம், உன் பின்னாடி பேர் ஒரு ஒளி வட்டமே தெரியுது, அவ்வளோ சூப்பராக இருக்கிற. அடிச்சு கொண்டு
டேய் கண்ணு சுத்தமா தர முடியல என்னால.
பண்ற அழுவுற ஏன், என்னாச்சு?
நீ கொடுமை பண்றிய.
ஆ, கொடுமை பண்றானா இல்ல வெங்காயம் கட் பண்றியா?
வெங்காயம் தான் கட் பண்ண, கண்ணு திறக்க முடியல.
வை பிளட் சேம் பிளட் பாப்பா, பக்கத்துலேயே தாங்கிறேன்.
எங்க இருக்க? கட்டு.
ம் ம், என்ன?
கண்ணே சுத்தமா திறக்க முடியல.
சரி, அதுதான் நான் ஃபர்ஸ்டே சொன்னேன், பிரியாணி கடையில் வாங்கிக்கலாண்டின்னு. இப்போ கடை எப்படி கண்ணு திறந்தா பார்த்தீங்களா? கண்ணு திறக்க முடியலன்னு சொல்லிட்டு.
சரி சரி சரி
என்ன ஃப்ரெண்ட் பண்றது?
போதுமா பாரு.
ம் போதும்பா. ம் ம்.
ப்ரோ ப்ரோ காதே கேட்காது ப்ரோக்கே.
ஆ என்ன வேலை செய்யணும்?
என்ன பண்ற? என்ன வேலை செய்றீங்க?
ஆ
ஓ அதிசயம் அதிசயம்.
ஆ
ஆனா ஆனா வேலை செய்யும் போது கூட இந்த பக்கம் போன் வச்சுன்னு பாத்துனுங்கிற பத்தியா? நீ எல்லாம் வேற லெவல் ப்ரோ.
Thanks bro. ம் thanks thank you thank you.
ம் பெருக்கணும் தொடப்பெத்து கையில வாரிருங்கிற.
தொடப்பெல்லாம் தேடிக்கிட்டு இருக்கணும், அப்படியே கையிலேயே வாரி இல்லாம அவ்வளோதான்.
ம் நீ குளிச்சியா இன்னைக்கு?
என்ன அது முக்கியமா?
முக்கியம், ரொம்ப ரொம்ப முக்கியம்.
குளிச்சியாங்க? ஆ நான் குளிச்சாலும் குளிக்கலாம் சும்மா அழகுடி.
ஆஹா.
மன்மதன் மன்மதன்.
ம்ஹும்.
ஆமா
என்ன பாக்குற?
இல்ல ரெடி ஆயிடுச்சான்னு பாக்குறேன். மணி ரெண்டு ஆயிடுச்சு, பசிக்குது.
ரெண்டா பன்னெண்டு தானே ஆகுது, அதை சீன் போடாத.
ஆமா பாத்துட்டியா? ம்
காலையில செஞ்ச கஞ்சி ஃப்ரெண்ட்ஸ், அது சாப்பிடப்ப அப்படியே நீந்து போயிருக்கு.
ம்
நான் சாப்பிட்டு இருக்கேன் போயிடுத்து.
ஃப்ரெண்ட்ஸ் மதியம் பிரியாணி சாப்பிடலான்னு வை வெறும் வயிற்றுல உட்காந்துங்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ் நான்.
அதுதான் பிரியாணி இப்பதான் வெங்காயமே போட்டிருக்கேன், அதுக்குள்ள வந்து ரெடி ஆயிடுச்சான்னு கேக்குறாரு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ம் ம்
பாருங்களா, தண்ணி முதல்ல கொடுத்துட்டு வெறும் சாப்பாடு கொடுத்துருக்கு.
ஆமா மதியம் ஹெவியா சாப்பிட போறதுனால காலையில கொஞ்சமா தண்ணி பூவா சாப்பிடலாம்னு சொல்லிட்டு தண்ணி பூவா வைக்கலான்னு பார்த்தேன்.
லிக்விட் ஐட்டமா?
ம் ஆமா.
லிக்விட் ஐட்டம் தான் சீக்கிரமா ஜீரணம் ஆயிடும்ல, தெரியும்.
ம் ஐடியா எதுவாக இருந்தாலும் பிளான் பண்ணி பண்ணணும்.
உங்க வீட்ல இந்த சண்டே என்ன ஸ்பெஷல் சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா வந்து நீங்களா புரட்டாசி மாசம் விரதம், சில பேர் வந்து இருக்கவே மாட்டாங்க, சாப்பிட்டுட்டே இருப்பாங்க.
ஆமா ஃப்ரெண்ட்ஸ். ம் ஆமா
ஆனா நாங்க வந்து இந்த ஒன் மந்த் கண்டினியூவா கண்டிப்பா இருப்போம்.
ஆமா
அப்படிதானே?
கண்டிப்பா இருப்போம் நாங்க. என்னப்பா எக்கி எக்கி பார்த்துட்டு இருக்க?
எட்டல.
எதனா ஸ்டூல் கீழே எத்தனை எடுத்துட்டு வருவா? ம்
ஏய் நான் வார்த்தை எப்படி தெரியுது உனக்கு?
குள்ள பொண்ணு மாதிரி தெரியுது.
நான் ஒண்ணும் குள்ளமா இல்ல, நீ ஹைட்டா இருக்க.
அதான் பாரு எப்படி இப்படி இப்படி எக்கி எக்கி பார்த்துட்டு இருக்கியா?
வேற இப்படி இருந்தா எனக்கு இவ்வளவுதான் தெரியுதா? இப்படி பார்த்தாதான் உள்ள இருக்கு தெரியுது.
அப்ப என்ன பண்ணா ஸ்லாப் ஹைட்டு கம்மி பண்ணிட்டு இருக்கணும்னு நினைக்கிறேன்.
ஸ்லாப் இல்ல, இது கொஞ்சம் குடுத்து ஹைட்டா இருக்கு அதனால.
ம் ஓ ஓஹோ ஆஹா ஆஹா ஆஹா.
ஆஹா ஆ அதேதான்.
ப்ரோ ஃபோன் பேசினா உப்பு கொஞ்சம் அதிகமாக போட்டுரு போறீங்க ப்ரோ.
எதுவும் போல.
ஆ
சரி வச்சுட்டா அப்புறமா பண்றேன்.
ஆ என்னப்பா?
என்னப்பா
ம் என்னவோ சொல்லிட்டு இருந்தீங்க.
நான் சொன்னேன் கல்யாணத்துக்கு முன்னாடி நீ என்கிட்ட என்ன சொன்ன?
என்ன சொன்ன? நிறைய சொன்னேன்.
அதானே ஒண்ணு ரெண்டு பொய் சொல்லியிருந்தா பரவாயில்ல, ஒரு ஆயிரம் பொய் சொல்லி வச்சுக்கிற.
ம் ம் என்ன சொன்ன?
சண்டே ஒரு நாள் என் சமையல் தான், காலையில மதியம் நான் சமைச்சு கொடுத்துட்டு வார வாரம் ஒரு புது படம் நம்ம டிவில போட்டு அழகா பாக்குறோம்.
ம்
ஹோம் தேட்டர் வச்சுன்னு லைட்லாம் ஆஃப் பண்ணிட்டு வீட்டுல அப்படியே தேட்டர் ஃபீலிங்ல பாக்குறோம்னு சொன்னேன்.
ம் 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 ஆமா,
ஆனா கல்யாணம் ஆகி ரெண்டு வருஷம் ஆகுது, ஒரு நாளாச்சும் அந்த மாதிரி பண்ணிருக்கியா?
அது நான் வந்து புதுசா வீடு கட்டின்னு போற இடத்துல நான் சொன்னேன்.
ஏய் அப்படிலாம் நீ சொல்லல, அப்படிலாம் நீ சொல்லவே இல்ல.
அப்படிதான் நான் சொன்னேன். புதுசா
வீடு கட்டின்னு போறான்னு சொன்ன, வீடு கட்டின்னு போனா பண்ணுவேன்னு சொல்லல. கல்யாணம் ஆகி நீ வாயா, ஆறு நாள் நீ கஷ்டப்படுற, ஒரு நாள் உனக்கு நான் ரெஸ்ட் கொடுத்து காலைல டிஃபன் செய்வேன், மதியம் லஞ்ச் செய்வேன் செய்வேன். அப்புறம்
பேசும்போது சிரிக்க கூடாது. அப்ப என்னன்னா நீ வந்து பொய் சொல்றேன்னு தெரிஞ்சிருவோம் எல்லாருக்கும். அதனால அப்படியே முறைச்சின்னு
நான் வந்து என்னோட கஷ்டத்தை உள்ள வச்சுட்டு வாயில வெறும் வாயில சிரிச்சிடுவேன்.
சொல்லணும். ம் வெறும் வாயில. ஓ, இது தெரியாம போச்சு ப்ரோ.
என்ன
போனை இப்படி இப்படி ஆட்டினா டார்ச் எரியுது, இப்படி இப்படி அசைச்சா கேமரா வருது ப்ரோ.
வேற லெவல் தான் ப்ரோ நீங்க.
ம் சே, இது தெரியாம போச்சு இவ்வளோ நாளா.
இது தெரியாம இவ்வளவு நாளா ஆன் பண்ணி பாஸ்வேர்டு போட்டு கேமராவுல போயிட்டு சே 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 சே.
ஆ ஆ ஓ my God,
அது ஏன் யார் போன்? அது என்னோட போன் தான், அப்படிதான் இருக்கும்.
என்ன பண்றது? உங்க ஃபோன் தான் உங்களுக்கே தெரியல ஆப்ஷன்லாம்.
தண்ணி கொதிச்சிச்சு, இப்ப அரிசி போட்டுறேன்.
குழம்பா?
ம், கறி குழம்பு ரெடி ஆயிடுச்சு.
கறி குழம்பா? அப்படி கொட்டலாம்ல.
ம், கொட்டலாமே.
கறி சாம்பார்
எதா
ஒன்றும் இல்லை ப்ரோ, பிரியாணி பயங்கரமாக இருக்கும்னு நினைக்கிறேன். வாசனை சூப்பராக இருக்கு.
காதுல விழுந்துச்சு.
நல்ல வேலை.
இருங்க ப்ரோ, வர அரிசி போட்டு பிஸி இல்ல பிஸியா அரிசி போட்டுருக்கீங்கல்ல, அதனால.
இல்லை ப்ரோ, இல்லை ப்ரோ, நீங்கள் கண்டினியூ பண்ணுங்க, நீங்கள் கண்டினியூ பண்ணுங்க, நான் வரேன் வரேன். பாய்.
ம், பாய். போய்
பா என்னப்பா சமையல் ரூம்ல இருந்து சமையல் செய்வேன்னு பார்த்தா உட்காந்து ஃபோன் நோண்டிங்கிறா?
ஏ விசில் வச்சுட்டு வந்திருக்கேன், விசில் வரவேணாமா?
ஆ பசிக்குதுப்பா.
சரி இரு, போயிட்டு பாக்குறேன். அதுதான் சைலண்டா இருந்தேன். நீ சைலண்டா உட்காந்து ஃபோன் பார்த்துனீர். ஆனா நான் ஃபோன் பார்க்கும்போது மட்டும் வீடியோ எடுன்னா அப்படியே பாக்குறவங்களா நினைக்கணும், ஐயோ இந்த புள்ள பாரா வீட்டு வேலை எல்லாம் செய்துறோம், அந்த பொண்ணு உட்காந்து ஃபோன் பார்த்து ஐயோ.
ஆ, பசிக்குதுப்பா.
ரொம்ப நேரமா பாருங்க ஃப்ரெண்ட்ஸ் படம் பார்த்துன்னு இருக்காரு. அப்பப்ப வந்து சின்னதா ஒரு ஹெல்ப் பண்ணிட்டு அதை வீடியோ எடு வீடியோ எடுன்னு என்ன சொல்லிட்டு, ஏன்னா அதெல்லாம் தான் நான் போடணும். அப்பதான் வந்து ஐயோ இந்த பையன் தான் வீட்டுல வேலை செய்யுதுப்பா அப்படின்ட்டு. ஆனா இது பாருங்க, இது வந்து யாருக்குமே தெரியாது. இங்க பாருங்க படம் பார்த்துன்னு இருக்கிறது.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், பண்றது பசிக்குது சண்டேனால
என்ன பண்றது? அதனால உன்னை வந்து படம் பார்க்க சொல்றா?
படம்லாம் பார்க்கல, ஃபோன் பார்த்துட்டு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ்.
என்ன பிசைஞ்சுனுங்கிற சாப்பாடா?
ஆமா, சாப்பிட்றியா?
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாம் மசாலாலாம் ஊற வச்சுட்டு நானு சரி பொரிக்கிறேன்னு சொல்லிட்டு அவர் வந்துட்டாரு.
நான் தான் பொரிச்சு தருவேன்னு சொல்லியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஆமா.
ஏன் எண்ணெயில போட்டு எனக்கு பொரிய தெரியாதா? இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து பிரியாணிக்கு வந்து விசில் வச்சு வச்சாச்சு. அது வந்து விசில் வந்து ஆஃப் பண்ணி வச்சிருக்கோம். சரி அது ரெடி ஆகிறதுக்குள்ள சிக்ஸ்டி ஃபைவ் போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
ம் பாப்பா, எனக்கு தெரிஞ்சு இன்னும் கொஞ்சம் இது போட்டு பவுட்ரு அடியில் தண்ணியாக இருக்குது.
என்ன பவுட்ரு? அது தண்ணி விடும் சிக்கனில். என்ன பவுட்ரா? அது இருக்கு பெரிய எடுத்து போட்டுக்கோ.
கொஞ்சோண்டு என்ன கொஞ்சோண்டு
ம் வாயப்பரா. டைம் என்ன தெரியுமா?
ரெண்டே காலு
ரெண்டு.
பன்னெண்டரை மணிக்கு நீ ஸ்டார்ட் பண்ண பாப்பா செய்ய. இன்னமும் செய்யற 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 செஞ்சுக்கிட்டே இருக்கிற.
என்ன ராஜ்கிரண் மாதிரி சாப்பிட்டுனுங்கிறா?
அந்த மாதிரி சாப்பிட வைப்பேன்னு பார்த்தா தம்மா துண்டு பீஸ் தரேன். நல்லா இவ்வளோ பீஸு மட்டன் பீஸ் ஃப்ரை பண்ணி தருவேன் பார்த்தா தம்மா துண்டு
இல்ல அவ்வளோ பெருசுக்கு எவ்வளோ எண்ணெய் ஊத்தணும் தெரியுமா?
ஊற்ற.
ஆ ஊத்து, எண்ணெய் வைக்கிற விலைக்கு.
ம்
என்ன பிரியாணி எப்படி இருக்கு?
ம் சூப்பராக இருக்குப்பா.
என்ன ஒன்றும் கொஞ்சம் தண்ணி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
பரவாயில்லப்பா, விடுப்பா, நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிட்டுக்கலாம்.
ஆனால் சிக்ஸ்டி ஃபைவ் நல்லா இருக்கா?
ரெண்டுமே தரமான சம்பவம் தான்.
ம்
என்ன நீ சொன்ன மாதிரி கொஞ்சம் தண்ணி அதிகமாயிடுச்சு, மற்றபடி taste wise smell wise super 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 super.
போதும் போதும்.
ம்
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீட்டில் இன்னைக்கு வந்து மட் chicken biryani, chicken sixty five friends.
sixty five chilli sixty five
உங்கள் வீட்டில் என்னன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Kavitha Satheesh சேனலை
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். நெக்ஸ்ட் வீடியோவில்.
பார்க்கலாம்.